ஜெய் ஸ்ரீராம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம் தெரியுமா? சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மேச ராசிக்காரர்கள் இன்று வீட்டிற்கு வருபவர்களை அன்புடன் வரவேற்பீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பாசமுடன் செயல்பட்டு நற்பெயரை வாங்குவீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் அசதியாக இருந்தால் ஓய்வெடுப்பீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒருவரிடம் கொடுத்த பணம் வசூலாகும். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணி நல்ல பேர் வாங்குறது. துலா ராசிக்காரர்களுக்கு மனதில் ஒரு பயம், ஏதாவது பயம், தப்பு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் சுபமாக இருக்கும். செய்யும் காரியம் வெற்றி. தனுசு ராசிக்காரர்கள் இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பு. மகர ராசி என்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகும் நல்ல நாள். கும்பராசிக்காரர்கள் ஆக்கமுடன் செயல்பட்டு நற்பெயரை வாங்குவீர்கள். மீனராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு செலவு வரும், நண்பர்கள் வரலாம். அந்த செலவை குறைத்து கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்த்துக்களுடன் நல்ல நேரம் Nagaraj.